போடு போடு, சும்மா கை கழுவிக்கலாம் போடு.
ஓகே அம்பலா, நீங்க வாங்குறீங்களா இல்லையா? 2300 ரூபாய்னா வாங்கிக்கிறங்க. ராஜு என்ன வேண்டாண்ணா?
இந்த மீன் நல்லா இருக்குப்பா. சிலாம்பு மட்டும் தான் போயிருக்குது இல்லையா?
ஆ மீன் கொண்டு வா.
மேல ஒரு
கூட தான் இருக்கும். அது அந்த ஏராக்குள்ள ஓடுறதுண்ணே, அந்த ஏராக்குள்ள ஓடுறதுக்கு தான் மீன் நல்லா இருக்கு.
ஏன்னா செவல பாக்குறீங்களா? கடிச்சு போச்சுனே. உயிர் மீன் விரைக்கவே இல்லை.
மீன் பச்சை மீனுங்க. அந்த சிலாம்பு தாங்க பொருள் இல்லாம இருக்கு.
அது என்னது முரளா? கொண்டா பா, யாருக்கு வேணுமாண்ணா? நான் எடுத்துக்கிறேன், இந்த வரேன், நான் எடுத்துக்கிறேன்,
கிலோ கணக்கில் போட்டு.
போடுங்க.
கிலோ கிலோ எவ்வளோ போடலாம் அதுக்கு?
கிலோ 750.
அடா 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 அடா, இங்க பாருங்க என்ன.
600.
ஆ கேளுங்க கேளுங்க, மீனா பாருங்க.
4.
பேர் என்ன? ரமணா. கேளுங்க. 150 ரூபா, 150, 160, 170, 180, 180, 190 ரூபா, 190 ரூபா, 190 ரூபா சுரேஷ்.
இதான் போடு.
கேளுங்க. 150, 100 போடுங்க. 200 ரூபா, 210, 220, 230 ரூபா ராஜு.
எங்க
எல்லாம் பச்சை.
பாம்பு
அதை பார்க்கணும் நீ.
இது அதோட கம்மியா தான் இருக்கு டேஸ்ட்.
கேளுங்க. 250, 260, 270, 280, 280 ரூபா ரஞ்சித்து.
எவ்வளவு ரெண்டு தான் எடுப்பீங்க? கடை கடை விற்க போறீங்களா? போய் எடுத்துட்டு வா. எங்களுக்கெல்லாம் ஒண்ணு, எங்களுக்கு போதும்.
இல்ல
நான் மீன் வாங்கினது.
நீ ஏன் பாத்துட்டு இருக்க? பாப்பா முரல் வாங்குறாளப்பா, முரளு முரல பச்சை மரம் உசுறு பச்சை மரம் அது. இந்தா இப்ப வந்தது. கேளுங்க. 300 ரூபாய், 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா. நீங்க வாங்க. நல்ல மீன், நல்ல மீனுங்க. உசுறு இப்போ வந்தது. ஐஸ் போடாத மீன், ஐஸ் போடாத மீன். இவ்வளவு நேரம் ஓடுனது ஐஸ் மீன். 250, 260, 260, 270, 280 ரூபா ஜாகிர். கேட்காம எல்லாம் உள்ள, கேட்காம எல்லாம் உள்ள, கேட்காம எல்லாம் உள்ள. நீங்க பாருங்க, இப்ப யார் கேட்டா மீன் பாக்குறேன். 250 ரூபா, 260, 260 ரூபா நீங்க எடுங்க.
அதெல்லாம் உண்மைதான்.
அதுவுமே நல்ல முறை தான். என்ன
கேளுங்க. 300 ரூபாய், 300 ரூபா, 300 ரூபா, 250, 260, 270, 270, 270 ரூபா ஜாகிர்.
வாங்கிடுவேன்.
ஏன் எங்களுக்கு கேட்குறியா?
வாங்கலாம்.
புள்ள முரல் கிடக்கு, நல்ல மீன் தானே.
என்ன இது எடுக்கல தம்பிய?
இல்லை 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 இல்லை, நான் அந்த கொடுவாவும் இதுதான் எடுக்கிறேன்.
நான் தம்பியை மட்டும் எடுத்துறாரு. ஆல்ரெடி கண்ணு செஞ்சு ஒரு மாதிரியா இருக்கு.
அவன் அந்த மீரா போயிட்டான்ல
கேளுங்க. 250,
மீரா எடுத்து
சவுதிக்கு.
260,
அனுப்புவியோ?
ஆ, சும்மா நின்றா எடுத்து அனுப்புறது.
260, 270, 280, 280 ரூபா நீங்க எடுங்க.
இங்க எந்த ப்ராசஸ் பண்ற?
280. இது என்ன பேர் என்ன?
ஏ சம்பளம் தரானா இல்லையா அவன்?
ரம்மனா அப்பாசா?
ஒரு உதவி தானே.
உங்களுக்கு சௌரியமா தரேன் உயிர் முறையில. தண்ணிக்குள்ள போயிடாதியா, குதிச்சு விழுந்துற போகுது. கேளுங்க. 280 ரூபா எழுங்க. நைனா முகமது ஐயா, நல்ல மீன். சின்னவர் சின்னவர் எழுதிருக்கேன். 280, 270, 270 போட்டா விடுங்க. 270 நம்ம அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த வாரம் சார். கேளுங்க. 250 ரூபா. 250, 250. ஏடா முழிச்சு நிக்கிறா? 250. இந்த மீன் மட்டும்தான், அது இல்ல. 250. ஐஸ் இல்லைடா. ஏன்னா வலைக்கு தானே போற. இது என்னடா அது முட்டைடா. ஏறா 250 ஏறா.
7 முறை இருக்கு ஏற்பா.
ஏய் போடாது.
காலைல ஒரு முறை 63 ரூபாய் போணுச்சு.
250 ரூபா எடை. இப்ப வேலை 270, 280 விட்டுக்கிட்டு இருக்கேன்ல, விட்றா. 280, 250 போ. சின்ன முறையில தான் கொண்டு சாப்பிடு. 250 உதயகுமார். காசு வந்துட்டு போ, நீ பாட்டில் கொண்டு போயிடாம. முன்னாடி அப்படிதான் 150 ரூபா தரணும் நீ.
150 தரேன்.
கேளுங்க. 320 ரூபா. 320 கிடைக்காது. ஓ டிரைவர் 320.
வாங்க, எங்க
இது யாருக்கு?
இதை அப்படியே விடுங்களேன்.
இந்த வரேன். 280 ரூபா எடுங்க. அதையும் சேர்த்து, அதையும் சேர்த்து எடுங்க. இப்போ எனக்கு எவ்வளோ அது கணக்கு கீழே வந்துச்சுனே.
320, 280, 600 ரூபா.
இந்த வரேன்.
மொத்தம் 600 ரூபா உங்களுக்கு.
இல்லை மாமா மச்சான். ஆ சரி சரி.
அது தனித்தனியாக எழுதிடுவோம். ஆ சரி. நீங்கள்.